ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய முக்கியமான ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகம் மாறுது அப்படின்னா அதனுடைய தாக்கம் எல்லா ராசிக்குமே இருக்கும். அதில் ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களையும் கொடுக்கும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி மிகப்பெரிய கிரகங்களாக சொல்லக்கூடிய குருவினுடைய உதயமும் மற்றும் சனியினுடைய வக்ரமும் தாங்க இப்போ ஏற்பட இருக்கு. அதனால ஏன் இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து குறிப்பிடத்தக்க ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய இந்த ஒரு ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு மாதங்களுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். அந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் மாறுறாங்க, எந்த இடத்துல வந்து நமக்கு பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கே சனி வக்ரம் ஆயிட்டாரு. அதாவது இந்த ஜூலை ரெண்டில் சனி பகவான் எங்கே வக்ரம் ஆயிருக்காருன்னா மீன ராசியில தான் வக்ரம் ஆயிருக்காரு. அதை தொடர்ந்து ஜூலை ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, அதாவது இரவு பத்து மணி ஐம்பது நிமிடத்துக்கு மேலே என்ன ஆக போகிறாருன்னா குரு வந்து மிதுனத்தில் போய் உதயமாக போகிறாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகம் தான். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகம்னு சொல்லுவாங்க. அதே போல் சனி பகவான் கர்மக்காரகன், தொழில்காரகன். இப்படி ரெண்டு கிரகங்களுமே நல்ல ஒரு கிரகங்களாக தான் இருக்குது. அதாவது நமக்கு சனி பகவான் நமக்கு தீமைகளை கொடுத்தாலுமே கூட குரு நல்ல இடத்துல இருந்து அருள்பாலிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒருவேளை சனி பகவானே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா வேற யாராலையும் வந்து தடுக்கவே முடியாதுங்க. ஸோ இப்படி ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இடத்துல தான் இருக்குது. அதனுடைய அடிப்படையில் தான் இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ஜூலை மாதம் எவ்வளவு அதிர்ஷ்டகரமாக இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்பவே வந்து அதிர்ஷ்டகரமாகவே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருந்தாலுமே கூட இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களை சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு போக போகுது. ஸோ தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியவர்களுடைய கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா ரண ருணு ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியனும் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. இல்லை இந்த மாதம் முழுக்க கிரக மாற்றங்கள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரியே தான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற ஆரம்பிக்க போறாரு.
அதுக்கப்புறமா மூணாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனும் வக்ரம் பெற ஆரம்பிக்கிறாங்க. பதினேழாம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ரணருணு ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இந்த ஒரு அமைப்பின்படி பார்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்க இருக்குது. ஸோ அதாவது இதன் மூலமாக இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய உங்களுடைய குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் இந்த டைம் இருக்கிறாருங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்கள் இழந்த மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே வந்து திருப்பி கிடைக்க போகுது. இது வரைக்கும் உங்கள் மேலே ஒரு கெட்ட பேர் கூட இருந்திருக்கும். மற்றவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு கெட்ட அபிப்பிராயம் கூட இருந்திருக்கும். அந்த மாதிரி அவ பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த டைமில் மறைஞ்சி உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்களுடைய சொல்லுக்கு பிறர் வந்து மரியாதை கொடுப்பாங்க. யாருமே என்னுடைய பேச்சை கேட்கறது கிடையாது, காது கொடுத்து கேட்கறது கிடையாது, ஒரு மதிப்பு இல்லை வீட்டில் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமே இது ஒரு பொற்காலம் தாங்க. ஸோ அதுவும் தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. நீங்கள் இழந்த எல்லாத்தையும் மீட்டெடுக்க போகிறீங்க. உங்களுக்கு மரியாதை கிடைக்க போகுது. வீட்டில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகுது. குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து கட்டுக்குள்ளே வந்துட ஆரம்பிச்சிடும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இந்த டைமில் எல்லாமே உங்களால் சரி பண்ணிக்க முடியும். ஆனாலுமே தேவையான இடங்களில் நீங்கள் கண்டிப்பாக வந்து விட்டு கொடுத்தும் போகணும். விட்டு கொடுக்காம ஏட்டிக்கு போட்டியாக பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு காரியமுமே வந்து நல்லபடியாக முடியாது. ஸோ விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த விஷயத்த கண்டிப்பாக இந்த டைமில் வந்து அடைய முடியும். தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலையுமே கிரகங்கள் வந்து சாதகமாக தான் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு குருவும் சனியும் கூட நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்காரு. மேலும் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய போகிறீங்க. தேவைகள் எவ்வளவு வேண்டாலும் இருக்கலாம். அந்த தேவைகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நீங்கள் இப்போ வந்து சரி செய்ய போகிறீங்க, பூர்த்தி பண்ணிக்க போகிறீங்க. அதாவது பல நாள் கனவுகளானது நினைவாக போகுது அப்படின்னு தான் சொல்லணுங்க. ரொம்ப நாளாக கூட உங்கள் வீட்டுக்கு கூட நீங்கள் இந்த ஒரு பொருளை வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கான நேரம் வந்து கூடியே வந்திருக்காது, தட்டி போய்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒரு பொருளை நீங்கள் இந்த டைமில் வந்து வாங்க போகிறீங்க. ஸோ ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச பொருளை வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியாகவே வந்து இருக்க போகிறீங்க. அதோடு இது வந்து ஜூலை மாதத்தில் நண்பர்களுக்கிடையே உங்களுக்கு அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய நண்பர்களை மீண்டும் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு பெரும்பாலும் நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. ஒருவேளை உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து பார்க்க போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இழந்ததை எல்லாத்தையுமே இப்போ வந்து மீட்டெடுக்க போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. அதாவது இது வரைக்குமே உங்களுக்கு உடைய முன்னேற்றத்துக்கு தடைகளாக நிறைய விஷயங்கள் இருந்திருக்கலாம். ஸோ அது ஒரு சில செயல்பாடுகளாகவும் இருக்கலாம், நபர்களாகவும் இருக்கலாம். முன்னேற்றத்துக்கு நிறைய தடைகளை தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த முன்னேற்ற தடைகளை மறந்து இப்போ இதை எல்லாமே வந்து சரி பண்ண போகிறீங்க. ஸோ இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன தவறு செய்திருக்கீங்க அப்படின்றத கூட உணர்ந்து அதை உங்ககிட்ட இருந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்குரிய ஒரு நேரமாகவும் இந்த டைம் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய நண்பர்களே கூட உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறாங்க, உங்கள் மேலே வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய கேரக்டர்ஸை கண்டிப்பாக வந்து மாற்றிக்கக்கூடிய நேரம் தான். உங்களை நல்லபடியாக வந்து புரிஞ்சிக்க போகிறாங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குரிய உதவிகளை வந்து செய்ய போகிறாங்க. உங்களை உங்கள் வழியில் போகிறதுக்கான அனுமதியும் வாய்ப்பையும் வந்து வழங்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு யாராவது ஒருத்தர் வந்து பக்கபலமாக இருக்கும் பொழுது அதை சிறப்பாகவே செய்து முடிக்க முடியும். அதே போல் தான் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு தடைகளாக இருந்த ஒவ்வொருவரும் வந்து விலக போகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிக்க போகிறீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பதவி உயர்வு உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுதுங்க. ஸோ வேலைக்கு போகக்கூடியவங்களாம் கவலைப்படாதீங்க. தொழில் செய்யக்கூடியவங்களும் அப்படி தான் கவலையப்படாதீங்க. ஏன்னா தொழிலில் நிறைய தடைகள் வந்து இருந்துட்டு இருந்திருக்கும், மந்தமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருந்திருக்கும். இது மாதிரி வியாபாரத்தில் இவ்வளவு தடைகளை பார்த்துருக்கக்கூடியவர்கள் இப்போ வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ அலைச்சல் வேலைப்பளுவும் கூட உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுங்க. ஏன்னா அலைச்சல் வேலைப்பளு அப்படிங்கிறது இருக்க இருக்கத்தான் உங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே வேளையில் நீங்கள் இந்த டைமில் இந்த இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க பார்த்தீங்களா, அங்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான் புதுவிதமான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் இன்னுமே வந்து முன்னேற்றம் அடைய ஆரம்பிப்பீங்க. ஒருவேளை நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டு இருந்தது அப்படின்னா கூட அதிலிருந்து இப்போ வந்து விடுபட்டுடுவீங்க. ஸோ இனி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் அப்படிதாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொல்லுக்கு பிறர் கட்டுப்படக்கூடிய காலகட்டம். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத மற்றவங்க காது கொடுத்து கேட்பாங்க. உங்களுக்குரிய மதிப்பு வந்து கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாருமே வந்து பார்த்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்களும் இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள் தெளிவடைந்து நேர்மறையான ஒரு நல்ல செயல்பாடுகளை வந்து செய்ய போகிறீங்க. இது உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் சரி ரொம்ப மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதாங்க. கல்வியில் ஒரு சிறப்பான முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வகை நேரமாக தான் இருக்குது. மேலும் தனுசு ராசி நேயர்களே, இந்த காலகட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்குது. இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு நல்லபடியாக அமையறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சிவன் கோவிலுக்கு போங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமான மனதார பிரார்த்தனை செய்துட்டு அந்த ஆலயத்தை மூன்று முறை வந்து வலம் வந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே பார்ப்பீங்க. ஸோ நம்மளுடைய நேரமும் காலமும் சரியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் சிறப்பாக இருக்குது அப்படின்னா அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது நிறையவே வந்து கிடைக்கும்.
ஸோ அதனால தான் ஆன்மீக ரீதியாக நம்ம எப்போதுமே ஒரு பரிகாரமும் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அதுவும் எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செய்து பயன்பெறுங்க. ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எம்பெருமானுடைய ஆசையோட இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமாகவும் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கணும் அப்படின்னு நாங்களும் பிரார்த்தனை செய்துக்கிறோம். ஸோ நீங்களும் வந்து பிரார்த்தனை செய்து நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.